ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அறுபத்தி எட்டாவது பக்கம் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் கவனியங்கள் இது கத்தரின் பார்வைக்கு அற்பகாரியம் இது கத்தரின் பார்வைக்கு அற்பியம் ஈ் என் மொழிபெயர்ப்பில் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது சிம்பிள் மேட்டர் ஏன் இந்த வேர்டை இதெல்லாம் சிம்பிள் மேட்டர் ஆமாம் கடந்த நாளில் இந்த வார்த்தையை காண்பித்து தந்து கத்தர் பலப்படுத்தினார் இது எதுங்கிறத நீங்கள் வீட்டில் போய் ஃபில் பண்ணிக்கோங்க ஹாலலோயா எதுங்கிறத நீங்கள் வீட்டில் போய் இன்றைக்கி எழுதணும் உங்கள் வாழ்க்கையில் அல்லது உங்கள் பார்வையில் எது எது ரொம்ப கடினமான காரியமாக இருக்கிறதோ எது எது இதெல்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் இனி வாய்ப்பே இல்லை என்று தோன்றுகிறதோ அதெல்லாமே என் கர்த்தரின் பார்வைக்கு சிம்பிள் மேட்டர் ஆமே இந்த காலை வேளையில் சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி இன்று உங்கள் பார்வையில் எது சாத்தியமே இல்லை எது வாய்ப்பே இல்லை இதெல்லாம் ரொம்ப கடினமான காரியம் என்று தோன்றுகிறதோ அதை நாம் ஆராதிக்கிற சர்வ வல்ல தேவனுடைய பார்வையிலே விடுங்கள் அவருடைய பார்வையில் இது அற்பியம் இஸ்ரவேலின் ராஜா யூதாவின் ராஜா ஏதோமின் ராஜா இவர்கள் மூவரும் ஏதோ தேச வழியாய் மோவாவியரோடு யுத்தம் பண்ண புறப்படுகிறார்கள் சம்பவம் தான் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வேதம் சொல்லுகிறது மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் அவர்கள் ஏழு நாள் சுற்றி திரிந்த போது அவர்களை பின் செல்லுகிற இராணுவத்துக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமற் போயிட்டு இதுல என்ன ஒரு வேடிக்கையான காரியம்னா இவங்களுக்கு இல்லாம போனதில்ல இவர்களை பின் செல்லுகிற அதாவது ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா நம்மளை டிபெண்ட் பண்ணி கொஞ்சம் பேரை கத்துற வச்சிருப்பார் ஆமே ஆனா ரியாலிட்டி என்னன்னா நமக்கே தண்ணி இல்லை ஹலோ லோயா ஆகார டிபெண்ட் பண்ணி தான் இஸ்மவேல வைத்திருந்தார் ஆனா உண்மை என்னன்னா ஆகாருக்கு தண்ணீர் இவர்களுக்கு இல்லாமல் போனது இவங்க ஒண்ணுமே செய்யாமல் இருந்ததுனால அல்ல ஏழு நாள் சுற்றுறாங்க முழு முயற்சியும் எடுத்து ஒன்னு ஒரு ஆள் இல்ல மூன்று ராஜாக்கள் ராஜாக்களுக்கும் கூடாமற் போகும் சில காரியங்கள் ராஜாக்களின் பார்வையிலும் கடினமாக இருக்கும் முடியாது இந்த நாள் காலை வேளையில் நான் இந்த சம்பவத்துக்குள்ளே ரொம்ப போகலை இது கற்று விசித்தமானால் வருகிற நாட்களில் நம்ம தியானிக்கலாம் ஆனால் ஒரு காரியத்தை கத்த தெளிவாக இந்த வசனத்தை தந்து பேசினார் உன் பார்வையில் கடினமாய் தோன்றுகிறத நீ எவ்வளோ நாள் வச்சு பார்த்துட்டு இருக்க போகிற ஆமே உன் பார்வையில் கடினமாய் தோன்றுகிறதை நீ எவ்வளவு நாள் வச்சு இருக்க போகிற மிக்சி கிரைண்டர்லாம் வர்றதுக்கு முன்னாடி மாவு பிடிக்கணும்னா போட்டு என்ன செய்யணும் இடிக்கணும் பொடிக்கணும்னா இடிக்கணும் ஆ கிரைண்டர் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் மிஷின்லாம் வந்ததுக்கப்புறம் அது போட்டால் சரணம் முடிஞ்சிடும் ஆமாம் உன் பார்வையில் இது கடினமானது தானே ஆமாம் எவ்வளோ நேரம் வச்சு பார்க்க போகிறேன் எவ்வளோ நாள் இப்படி பார்த்துட்டு இருக்க போகிறேன் அப்ப நான் என்ன ஆண்டவரை பண்ணணும் என் பார்வையில போய் நீ பாக்குறத என்ன பார்க்க விடு நீ பார்த்துட்டு இருக்கிறத என்ன பார்க்க விடு நம்ம ஆண்டவரை பார்க்க விட மாட்டேங்கிறோம் ஆமே லாசரவை உள்ள வச்சிட்டு கல்லை மூடி வைத்தது போல அவருக்கு முன்னாடி தான் அழுறோம் எல்லாம் செய்கிறோம் ஆண்டு கேக்குற அவனை எங்க வச்சிருக்கிறீங்க மார்த்தால ஒன்றை காட்டுன மரியாதை நீ ஒன்றை காட்டுன ஆனால் உங்கள் பார்வைக்கு கடினமாக இருக்கிற லாசரங்க அது நாங்கள் உள்ள வச்சு நாம இந்த கல்லை நீக்க கல்லை நீக்குன்னு வரும்போது தான் இங்கே கேள்விகள் வருது ஆண்டவரே நாலு நாள் ஆச்சு ஆண்டவரே அருமையாண்டவரே நீ விசுவாசிதால் தேவனுடைய மகிமையை மரித்த போது எத்தனை பேர் வந்து பார்த்திருப்பாங்க எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க அவன் மரிச்சிட்டான் அதுக்கு அடுத்து ஒண்ணுமே இல்லை எத்தனை கண்களின் பார்வை அந்த சரீரத்தின் மேல பட்டிருக்கும் எல்லாருக்கும் இது கடினமான காரியம் வந்த அனைவருமே ஆறுதல் சொல்ல வந்தார்கள் வந்தவர்களில் ஒருவர் கூட லாசிரவை உயிரோடு எழுப்ப வரல வந்த அனைவருக்கும் இது கடினமான காரியம் சொந்த உறவுகளுக்கு இது கடினமான காரியம் ஆனால் இயேசுக்கு கிடையாது ஏசுவுக்கு கிடையாது அதனால நீ என்ன செய்யணும்னா அவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த கல்லை புரட்டி போடணும் அவர் பார்வையில் அவை அவருடைய பார்வையில் அவை இன்னைக்கு செய்தி இதுதான் இந்த மாதம் முழுவதும் தருகிற வார்த்தை என் பார்வையில் வச்சிட்டேன்னா இது காரியம் என் பார்வையில வச்சிட்டேன்னா எனக்கு அற்ப காரியம் ஆனா உனக்கு இது அற்புதமான காரியமாய் மாறும் ஹால லோயா நீ காற்றையும் காண மாட்டாய் மழையும் காண மாட்டாய் ஆனாலும் அதனுடைய பதினேழாவது வசனம் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் கொடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் தண்ணீரால் உங்கள் தாகம் தீர்க்கப்படும் என்ற அங்கே சொல்லப்பட்டது தண்ணீரால் நிரப்பப்படும் இங்கே பாரு உங்கள் தாகத்தை தீக்கிறதுக்கு தண்ணி தர்றது மட்டும் இல்லை நீ நிற்கிற இந்த பள்ளத்தாக்கும் முழுவதையும் தண்ணீரால் நிரப்புவது என்பது என் பார்வைக்கு அற்ப காரியம் என்று கத்தர் சொல்லுகிறார் ஹால இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்குற அன்பு உள்ளங்களே வீட்டில் போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இந்த ஆண்டு ஒரு சமூகத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம வார்த்தையை சுதந்திரிக்கணும் வந்துட்டு இருக்க கூடாது ஆமே எடுத்தாச்சு எழுதியாச்சு ஆமின் போட்டாச்சு பத்து பேருக்கு அனுப்பியாச்சு வசனத்தை மறந்தாச்சு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது வசனத்தை சுதந்திரிக்கிறவர்களுக்கு பேசி இது இது அந்த இதுன்னு போட்டு அதுக்கு கீழே எது எது உங்களுக்கு ரொம்ப கடினமான காரியம் இதெல்லாம் என் வாழ்க்கையில் இனி எப்படி நடக்கும் அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கு கீழே எழுதணும் என் கர்த்தரின் பார்வைக்கு இது எப்படி பார்த்திருப்பாங்க சொல்லுகிறார் எவரையும் மேன்மைப்படுத்தவும் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன் அரசாக்குறது அவருடைய பார்வையில் அற்ப காரியம் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடு உட்கார வைப்பது அவருடைய பார்வையில் அற்ப காரியம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவனை வெளியே கொண்டு வந்து பார்வையின் பக்கத்தில் உட்கார வைப்பது அவருடைய பார்வையில் அற்ப காரியம் போக்குவரவு அறியாதவனை உலகம் கண்டதிலே ஏற்ற பெரிய ஞானியாய் மாற்றுவது அவருடைய பார்வையில் அற்ப காரியம் மந்த நா உள்ளவனைக் கொண்டு எகித்தையே ஆட்டி படைத்தது அவருடைய பார்வையில் ஹர்ப காரியம் பிள்ளைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க முடியாதவனை வச்சு பிள்ளையுடைய திருமணத்தை நடத்தி வைத்தது அவருடைய பார்வையில் ஹர்ப காரியம் ஜூன் தர ஜூன் ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுன்னு நிறைய பேருக்கு ஃபீஸ் வந்து கடினமான காரியம் ஆண்டவர் சொல்கிற என் பார்வையில் வச்சது அற்ப காரியம் கடன் சுமை தோல் ஏறி இது எங்களை மூழ்கடிக்கும் இஸ்ரவேலின் ராஜா சொல்ற ஐயோ அப்படிங்கிறான் ஐயோ அப்படிங்கிறான் பத்தாவது வசனம் அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா ஐயோ இந்த மூன்று ராஜாக்களையும் கர்த்தர் மோஹாவியரின் கையில் ஒப்பு கொடுக்க வரவழைத்தாரே இந்த ஐயோ சொல்றவங்கள பார்த்துருக்கீங்களா கம்பெனிக்கு ரெண்டு பேரை கூட்டிட்டு போவாங்க யாராவது ஐயோ சொன்னாங்கன்னா கொஞ்சம் தள்ளிடுங்க உங்களையோ ஐயோவா நம்ம கதை இப்படியாச்சு உன் கதை இப்படி ஆச்சுன்னு சொல்லு ஆமே என் கதை வேற என் காரியம் கர்த்தருடைய பார்வையில் கற்ப காரியம் ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் ஹால லோயா கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளை ஐயோ சொல்லக்கூடாது ஐயோக்கு ஐயோ ஆமே என்ன ஐயோன்னு சொல்றதுக்கு பதில் ஐயான்னு கூப்பிடுங்க ஹால லோயா ஆமே மூன்று காரியத்தை மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஒன்று தேடு ரெண்டு நாடு மூன்று இங்கே தான் நடக்குது ஒருவன் ஐயோ சொல்லும் போது இன்னொருவன் அந்த கூட்டத்தில் இருக்கிறான் யோசபாத் கத்தர் நம்ம யோராமாய் செயல்பட விரும்பவில்லை யோராம் யாருன்னா இஸ்ரவேலன் ராஜா

இல்லையா தேடுறான் எதை தேடுறான் தெரியுமா அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது இஸ்ரேவேலின் ராஜா ஏன் ஐயோ சொன்னான் தெரியுமா அவனுடைய தேடல் என்ன தண்ணீர் யோசபாத் ஏன் ஐயோ சொல்லல தெரியுமா அவனுடைய தேடல் என்ன வார்த்தை ஆமாம் என்ன நம்பிக்கை எனக்கு வார்த்தை இருக்குன்னா எனக்கு வேண்டிய தண்ணீர் வரும் எனக்கு வேண்டிய சுகம் வரும் எனக்கு வேண்டிய பணம் வரும் எனக்கு வேண்டிய நன்மை வரும் நம்முடைய தேடல் எதுவாக இருக்கணும் தெரியுமா நன்மையாக இருக்கக்கூடாது நன்மையை வரவழைக்கிற வார்த்தையாக இருக்கணும் என்னுடைய தேடல் எதுவாக இருக்கிறது இந்த செவன் டேஸும் இஸ்ரேலின் ராஜாவும் தண்ணீரை தேடுறாரு யூதாவின் ராஜாவும் தண்ணீரை தேடுறாரு கிடைக்கல கிடைக்காததும் தேடல் யாருக்கு குறைஞ்சிட்டு அப்படின்னா யாருக்கு ஸ்டாப் ஆயிட்டு அப்படின்னா தண்ணீரை மட்டும் தேடினவனுடைய தேடல் அங்கே நிற்கிது ஆனால் யோசபாத்தின் தேடல் ஸ்டாப் ஆகல தீர்க்கதரிசி யாராவது இருக்கிறாங்களா அன்னைக்கு ஒரு ஆள் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க தெரியுமா வேர்டு வேர்டு வார்த்தை குறித்த தேடல் எனக்குள்ள இருக்கணும் என் காரியத்தை கர்த்தருடைய பார்வையில் வைக்க எனக்குள்ள என்ன இருக்கணும் தெரியுமா ஒரு வார்த்தை சொல்லும் கதாவே எங்க வாழ்க்கை எல்லாம் உண்மையில எத்தனை பேர் நம்புறீங்க என்னுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா ஐயோ சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் தான் இஸ்ரேவேலின் ராஜா ஐயோ சொல்றா யூதாவின் ராஜா சொல்லக்கூடாதா யூதாவின் ராஜா மோவாபுக்கு எதிராக தான் நினைக்கிறான் அப்போ இஸ்ரேவேலின் ராஜாவுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் யோசை பார்த்துக்கும் யோராமுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் யோசை பார்த்துக்கும் வாயில வந்து ஐயோ யோசபாத் வாயில வரல தேவனை அறியாதவங்க வாயில வரக்கூடிய ஐயோ தேவனை அறிந்தவர்கள் வாயில வருது தேவனை தேடாதவர்கள் வாயில வரக்கூடிய ஐயோ தேவனை ஆராதிக்கிறவர்கள் வாயில வருது ஒருத்தர் ஐயோன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கும் போது யோசபாத்துக்குள்ளே தேடல் ஆமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இவங்களுக்கு என்ன கிடைக்கல ஏழு நாள் தேடி தண்ணி கிடைக்கல அப்ப யோசபாத் யாராவது இருக்கிறாங்களாம் கேட்கும் போது ஒருத்தர் சொல்றான் எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தை ஹால லூயா ஹால லூயா என் ஆண்ட ஒரு அடையாளத்தினாலே உறுதிப்படுத்துகிறவன் ஆமே இந்த வேடை எப்படி நீங்க உள்ள வாங்குனீங்கன்னு தெரியல எலிசா இருக்கிறான்னு சொல்ல வேண்டியது தானே எலியா போய் வருஷம் எத்துனாச்சி இப்போ எலிசா யாரு அவன் இல்லைன்னா வேற ஏதாவது அடையாளத்தை வச்சு சொல்ல வேண்டியதாங்க இவங்க தேடினதே எது தான் தண்ணீரை அவன் நீ எதிர்க்கெதிர்சு யாராவது இருக்கிறாங்களா எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்தை தண்ணீர் வார்த்தைன்னா அந்த தண்ணீரை ஒரு எடுத்து பாத்திரியாவின் கைக்கு தண்ணீரை இவங்களுக்கு வேண்டிய நன்மை தண்ணீர் அந்த ஒட்டுன்னு யோசபாத் என்ன சொல்றது தெரியுமா அவங்கிட்ட அந்த பாத்திரம் இருக்கு அப்படியே சொன்னார் தண்ணீர் வார்த்தை அப்போ மீதி கொஞ்சம் தண்ணியாவது வச்சிருப்பாங்க இல்ல யோசபாத் சொல்றார் கத்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது ஹாலலூயா ஹாலலூயா எதற்கு எதை சொல்றேன் தெரியுமா நமக்கான ரேமா வரும்போது அடையாளங்களினாலே உறுதிப்படுத்துவார் நம்முடைய சில வசனத்தெல்லாம் படிச்சீங்கன்னா நமக்கு வேண்டிய எழுதுனது போல இருக்கும் எனக்கு வேண்டி எழுதி வச்சிருக்கிறீங்க ஆண்டு வரை ஆமே இந்த வார்த்தையை பார்க்கும்போது இது கிரகிக்கவே முடியல ஒரு பெரிய எலிச எலியாவின் சால்வியை எடுத்த அப்படி சொல்லலாம் எலியாவுக்கு ரெண்டு மடங்கு வரத்தை பெற்ற எலிசா இருக்கிறான் எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த தண்ணீர் ஆமே ஆண்டவர் வந்து அப்படியே அடையாளத்தை காட்டிட்டே இருப்பார் சிலதை கேட்க வச்சுட்டே இருப்பார் தேசத்துல இன்னும் மழையே இல்லை ஆனா எலியா ஜோம் பண்றதுக்கு முன்னாடியே எலியா காதல மட்டும் ஒண்ணு கேக்குது என்ன தெரியுமா பெருமழை நெரிச்சல் இருக்கிறவனுக்கு கேட்காது தேவனை தேடுகிறவனுக்கு ஐயோ புலம்பிட்டு இருக்க காதல இது விழல்ல ஆனா நான் யாராவது விசாரிக்கிறது எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்தை அவ்வளதா தேடல் இப்பொழுது அவன் நாடுகிறான் எதை நாடுகிறான் தெரியுமா வார்த்தை வெளிப்படுகிற சமூகத்தை நாடுகிறான் நமக்குள்ள ஒரு தேடல் இருக்கணும் அடுத்து ஒரு நாட்டம் அவருடைய சமூகத்தை நாடுங்கள் இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் எனக்குள்ளே வார்த்தை குறித்த தேடல் இருந்தா அடுத்து நான் எதை நாடுவேன் தெரியுமா சமூகத்தை அறுநூறு பேர் கையில கல்லை எடுத்துக்கொண்டு தாவிது தான் அவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்னு தாவிதின் மேல் கல்லறியை நிற்கும் போது தாவிதுக்குள்ள ஒரு தேடல் என்ன தேடல் வார்த்தை குறைத்து அந்த தேடல் வந்ததும் கூட இருக்கிறவன் சொல்றான் ஏ பாத்தை கொண்டு வாத்தை கொண்டு வா சமூகத்தை நாடுகிறான் நேரம் போய் உட்காந்து நான் போவேனா நான் அதை பிடித்துக் கொள்வேனா தேடுகிறான் நமக்குள்ளே ஆயிரம் தேடல்கள் இருக்கும் போது நிறைய முயற்சி பண்றோம் முயற்சி பண்றது தப்பல்ல முயற்சி பண்ணாமல் தான் தப்பு ஆனால் என் முயற்சியால் ஒரு காரியம் முடியலன்னு வரும்போது நாங்கள் வச்சு ஐயோ சொல்றேன் தெரியுமா இது தேவ பிள்ளைக்கு அழகு அல்ல ஆகாருக்கும் நமக்கு என்னங்க வித்தியாசம் நம்ம ஆகாரின் சந்ததியா ஆபரகாமின் சந்ததி தானே ஆகாரின் மகனுக்கும் மரண விளிம்பு ஆபரகாமின் மகனுக்கும் மரண விளிம்பு ஆகார் சொல்லுகிறான் என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் ஆபிரகாம் சொல்லுகிறான் கர்த்தர் பார்த்துக்கொள்வார் நம்மை தேவன் ஆகாரின் சந்ததியாக வச்சிருக்கிறார் ஐயோ சொல்ல இல்ல சிலுவையிலே தந்த மீட்பினாலே தேவன் நம்மை ஆபிரகாமின் சந்ததியாய் ஐயோ சொல்வதற்கல்ல தேவன் நம்மை வைத்திருப்பது எகோவா ஈரே சொல்வதற்காக வைத்திருக்கிறார் காரணம் என் வாழ்க்கையிலே என் பார்வையில் கடினமாய் காணப்படுகிறது அனைத்துமே என் கர்த்தரின் கச்சரின் பார்வையிலே எத்தனை பேர் நம்புறீங்க யோபுவுக்கு இழந்த அனைத்து ரெண்டு மடங்க கிடைக்க கிடைக்க நடந்தது என்ன தெரியுமா கர்த்தர் யோபுவின் முகத்தை இப்படிதான் இருக்கு பார்த்தார் அப்படி பார்த்தார் பாருங்க அவ்வளவுதான் ஆண்டவர் ஒரு ஒரு பார்வை ஒரு பார் பார் வை வைக்க என்ன செய்யணும் வார்த்தை தேடு சமூகத்தை நாடு அவரை தேடு சமூகத்தில் அவர் எலிசா சொல்றார் பதினாறாவது வசனம் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் இந்த பள்ளத்தாக்கில எங்கும் வாய்க்காலை வெட்டுங்கள் நீங்கள் காற்றையும் காணமாட்டீர்கள் மழையையும் காண மாட்டீர்கள் ஆனாலும் நீங்கள் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்ன அடுத்த செயல்படு செயல்படு நம்பி செயல்படு அவர் மேல நம்பிக்கை வைத்து செயல்படு வேதம் சொல்கிறது கர்த்தரை நம்பி நன்மை செய் விசுவாசத்தோடு செயல்படு காற்றை மழையை பார்க்குறவன் விதைக்க மாட்டான் அறுக்க மாட்டான் பஞ்சகாலம் வந்துச்சு கத்தர் சொன்னார் நான் அவனை பிளெஸ் பண்ணுவேன் நம்பி விதை விதைத்தான் வேதம் சொல்லுகிறது அடுத்த வருஷத்தில் அல்ல அந்த வருஷத்திலேயே நூறு மடங்கு நூறு மடங்கு பலனை கண்டான் நீ காற்றையும் மழையும் பார்த்து உன் வாழ்க்கையில் நன்மையை தீர்மானிக்காதே காற்று காண மாட்டாய் மழையும் காண மாட்டாய் ஆனால் நீ நிற்கிறது அவர் சமூகம் நீ தேடுகிறது வார்த்தை நீ செயல்படுகிறது அவர் சொற்படி ஆனால் உன் பள்ளத்தாக்கு முழுவதும் நிரம்பும் இது உனக்கு அதிசயமான காரியமா இருக்கலாம் ஆனால் இது கச்சரின் பார்வையிலே அற்பியம் எத்தனை பேர் நம்புறீங்க ஆமே பல கடினமான சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கலாம் யானைக்கு தடி வாரம் எறும்புக்கு அரிசி வாரம் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசு பிரியமான கத்துடைய பிள்ளைகளே தேவனிடத்தில் பட்சவாதம் இல்லை அவன் அவர் நல்லவர் இன்னைக்கு இந்த சத்தத்தை அவங்க காதுகள் கேட்க பண்ணி இருக்கிறா ஆள் இல்லவையா இன்னைக்கு ஒன்னாம் தேதி வாக்கு தத்துவங்களுக்கு பஞ்சம் இருக்காது அவன் யூடியூப்ல எதை தட்டினாலும் இன்னைக்கு நிறைய வேர்டு வார்த்தை ஜீவன் உள்ளதானதுனால எல்லாமே ஆமென்றும் என்றும் ஆமேனண்டும் இருக்கிறது அப்படி இருந்தோம் இந்த வார்த்தையை உங்களை கேட்க வச்சிருக்கிறார்ல ஹால இல்லையா பிடி பிடிச்சுக்கோங்க பிடிச்சுக்கோங்க ஆமே ஒருவேளை இந்த இந்த லைவ் பார்க்கணும்னு கூட நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க ஆனால் கருத்துரை உங்களை பார்க்க வச்சிருப்பாங்க இயேசு நாமத்தில் சொல்லுகிறேன் ஏது ஏது உங்கள் பார்வைக்கு கடினமோ அது என் தேவனுடைய பார்வையில் சிம்பிள் மேட்டர் எல்லாரும் சொல்லுங்கள் சிம்பிள் மேட்டர் இனி யாராவது உங்க வீட்டில் வந்து ஏதாவது ஐயோ இதெல்லாம் என்ன செய்ய சிம்பிள் மேட்டர் விடு அப்படி சொல்லிட்டு நீங்க எங்கேயும் போயிடக்கூடாது கூடாது நீங்க நேரம் ஆண்டோ போய் ஆண்டவரே உங்களை நம்பி சொல்லிட்டு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு எப்படி இழைப்பாறுதல் தருவார் ஒருத்தங்க ஒரு சுமையை தூக்கிட்டு வராங்க அவங்களுக்கு நம்ம எப்படி இளைப்பாறுதலை கொடுப்போம் செந்துவா வா மகனேன் கண்ணு மூடுவோமா இல்லை என்ன செய்வோம் அந்த சுமை அவங்க தோல்ல இருந்து அப்படி எடுக்கும் போது சுமை இரு சுமை தோல்ல இருக்குனாலே கொஞ்சம் பெண்டாயிரும் ஆமாம் அந்த சுமையை தோல்ல இருந்து எடுக்கும்போது அப்படி நிமிந்துட்டு அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா அடுத்து என்ன செய்வாங்க ஆ அடுத்து என்ன செய்வாங்க உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுங்க உங்கள் தேவனாகிய கருத்து எத்தனை நம்புறீங்க இந்த மாசம் என் தோல் இருக்கிற ஒரு சுமைய கத்தர் எடுக்க போகிறார் என்ன நிமிர பண்ண போகிறார் இது கத்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் அற்ப காரியம் ஜோ ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க பாரத்தை ஆண்டு இறக்கி வைக்க முடிஞ்சா முழங்கார் போட்டு அல்லது உங்க வசதி போல ஒரு டூ மினிட்ஸ் இப்போ நீங்க பர்சனலா ஜோம் பண்ண போறீங்க எனக்காக நீங்க பாடணும் கூட கிடையாது நீங்க அப்படியே அப்படியே எது உங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு இது உங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு அப்பா இது ரொம்ப ரொம்ப ஹெவியா இருக்கும் எப்படி ரொம்ப ஹெவியா இருக்குமா வச்சிருங்க வச்சிருங்க சிம்பிள் மேட்ரு சகோதரா அவருக்கு அவருக்கு செய்ய போறேன் இப்படி செய்ய போறேன் கத்தோடைய பார்வையில் தர்ப்ப காரியம் கத்தோடைய பார்வையில் காரியம் என் கண்ணுக்கு பெருசா தெரிகிறதெல்லாம் அவர் கண்ணுக்கு ரொம்ப சின்னதாக தான் தெரியும் என் கண்ணுக்கு அன்று சொல்ற நீ எவ்வளவு நாள் தான் பார்த்துட்டு இருக்க போற கொஞ்சம் ஒதுங்க நான் பாக்குறேன் நீ என் கிட்ட வச்சுட்டு என்ன பாரு நான் பாக்குறேன் நான் பாக்குறேன் சோம்பண்டு சோம்பண்டு

அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல நானும் போராடுறேன் முயற்சிக்கிறேன் முடிய மாட்டேங்குதே முடிய மாட்டேங்குதே உன் முயற்சியால் முடியாதது உண்மைதான் ஆனால் கத்தரின் பார்வை இல்லை அற்பக்காரியம் நீ எதிர்பார்க்கிற காற்று ஒருவேளை அவன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம் மழையும் காணாமல் இருக்கலாம் ஆனால் கர்த்தர் செய்வேன்னு சொன்னது அவர் செய்வாக ஆண்டவர் சமூகத்தில் வை உன் வாரத்தை வை உன் காரியத்தை இறக்கி வை இது கர்த்தரின் பார்வைக்கு காரியம் ஓ என் பாருங்கள் பாருங்கப்பா நீங்க பாருங்க ஆண்டவரே நீங்க பாருங்கப்பா நீங்க பார்த்துட்டா போதும்பா நீங்க பார்த்துட்டா போதும்பா இது உம்முடைய பார்வைக்கு அற்ப காரியம் ஆண்டவரே இந்த விஷயம் உடைய பார்வைக்கு அற்ப காரியம் பா இந்த காரியம் உடைய பார்வைக்கு அற்ப காரியம் ஆண்டவரே அற்ப காரியம் பா இது உங்களுக்கு சிம்பிள் மேட்டர் ஆண்டவரே எஸ் லாட் ஆமே உம்மை தா

போல சாகரத பார்க்க மாட்டேன்னு சொல்லல்ல எங்களை அழைத்து வந்தது எகோவா இரேண்டு ஆமரகாமை போல சொல்ல அழைத்து வந்திருக்கிறேன் நாங்கள் நம்பி சொல்லுவோம் கர்த்தர் பார்த்து கொள்வா கர்த்தர் பார்த்துக்